உருவாய் அருவாய் உளதாய் கிளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. sri kuberun TV நேயர்களுக்கு தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம் அன்பர்களே. தைத்திருநாள் அப்படிங்கும்போது காலச்சக்கர புருஷம் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க வேண்டியிருக்கு. மேஷராசியிலிருந்து பார்க்கும்போது 10வது இடம் கர்மஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல, தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் உள்ள நுழைகிறார். இது ரொம்ப முக்கியமான நிகழ்வு. ஏன்னா உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிறது வந்துடும். இன்றைய நாளிலிருந்து தேவர்களின் பகற்பொழுது ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால்தான் தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு எல்லாரும் உட்கார்ந்துருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளில் நல்ல நிகழ்வுகள் எல்லாம் உண்டு. 15ஆம் தேதியே நம்ம தைப்பொங்கல் வச்சுருவோம். அந்த பொங்கல் வைக்கிறதுக்கு நல்ல நேரம் அப்படின்னாக்கா காலையில் 9:45லேருந்து 11 மணி வரைக்கும் வியாழக்கிழமை அன்னைக்கு விருத்தி யோகம், கௌளவகரணம் என்கிற யோக கரணங்கள் உண்டு. ஜேஷ்டா நட்சத்திரம் என்கிற கேட்டையின் நட்சத்திரம், துவாதசி திதி அன்றைய நாளில் ரொம்ப விசித்தமான நாள். வியாழக்கிழமை குருவாரம் தை பிறக்கிறது. அதனால் எதிர்பாராத நேரத்தில் காத்தோட கூடின மழை வருவதற்கும் இந்த மாத பலனாக உண்டு. நல்ல தொழில்துறையிலே நல்ல ஸ்ட்ரென்த்தாக இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பிஸ்னஸ் ப்ராப்பர்ட்டி எல்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் ஆப்பர்ச்சுனிட்டியெல்லாம் வச்சுன்னு க்ரோத் நிறைய இருக்கும், விருத்தின்னு சொல்லுவாங்க, அப்படி இருக்கும். முக்கியமாக அரசியல்வாதிகளுக்கு அவங்களுக்குள்ள நிறைய குழப்பங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த தை மாதத்தின் பலனாக அமையும். எல்லாருக்கும் தங்கம் வெள்ளியெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. இந்த தை மாதத்தில் தங்கம் வெள்ளி மேலும் வளரும். ஏன்னா திருமணங்களில் போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால ஏறுமுகம் அப்படிங்கிறது தான் இருக்குது. வக்கரகதியில் குருவேர் இருக்கிறார். அவர் திரும்பி ரெட்ரோகேஷன் முடித்து திரும்பி அதிசாரமாக போனாதான், நார்மலாக அவர் கடகராசிக்குள்ளே போனாதான் இறங்கும். அது வரைக்கும் ஏறு தான் செய்யும். அதனால் ஏறுமுகத்தில் தான் இதுவும் இருக்குது. இந்த கேட்டை நட்சத்திரத்திலேருந்து ஆரம்பித்த சந்திரனின் பயணம் கேட்டை நட்சத்திரமாக முடியும். 29ஆம் தேதி தை மாதம் முடியக்கூடியதும் கேட்டை நட்சத்திரம் தான் முடியும் இந்த வருஷம், இந்த மாதம் கும்பரவிக்குள்ளே போகக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் இப்படி தான் இருக்க போகுது.
கிரகங்கள் எல்லாம் எங்கெங்கே இருக்க போகிறதுன்னு பார்க்கும்போது சூரிய பகவான் மகர ராசிக்குள்ளே வந்துடுவார். மாதக்கோளான சுக்கிரனும் தொடர்ந்து அவரோட இருப்பார் மகர ராசியில். வருடக்கோளான ராகு கும்பராசிக்குள்ளரையும் கேது சிம்ம ராசிக்குள்ளே இருப்பாங்க. வருடக்கோளான சனி பகவான் மீன ராசியில் இருப்பார். மகர ராசிக்கு அதிபதி அவர் மீன ராசியில் மூணாம் இடத்துல உட்கார்ந்துருப்பார். ராசியின் மூணாம் இடத்துல. குரு வக்கரகதியிலே மிதுனத்தில் இருப்பார். தன்னுடைய பார்வையை எங்கே செலுத்துறார்? சூரியனின் இரண்டாம் இடமான கும்பராசிக்குள்ள செலுத்துவார். அதுமாதிரி சூரியனின் 12ஆம் இடமான தனுசு ராசி மேலேயும் வைப்பார். சூரியன் இருக்கக்கூடிய இடத்துலேருந்து 10ஆம் இடமான துலா ராசி மேலேயும் வைப்பார். செவ்வாய் புதன் இவர்கள் அனைவருமே இரண்டு பேருமே இருக்கக்கூடியது தனுசு ராசியில் இருப்பாங்க. குருவினால் பார்க்கப்படுவார்கள். மாதம் ஆரம்பம் அப்படி தான் இருக்கார். சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால விருச்சிக ராசியில் அமர்கிறார். இந்த செவ்வாய் அமர்ந்திருப்பது தனுசு ராசியிலிருந்து நாலாம் பார்வையாக சனி பகவானையும் பார்ப்பார். சனி பகவானுக்கு மூன்று விதமான பார்வை உண்டு. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை. மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியும், ஏழாம் பார்வையாக கன்னிராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியும் பார்ப்பார். அதனாலே பல விதத்திலும் நல்ல பலன்களும் செலவுகள் கட்டுக்குள்ளும் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாதம் சந்திக்க இருக்கிறோம். முக்கிய நிகழ்வு தை அமாவாசை, வசந்த பஞ்சமி, சூரியனின் ஜெயந்தியான ரத சப்தமி, தைப்பூசம் என்கிற பௌர்ணமி, வடலூரில் ஜோதி தரிசனம், இது எல்லாமே இந்த மாதத்திலே ரொம்ப நோட்டபுளான விஷயங்கள். அதனால் இந்த மாதத்தை நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுறோம். வாழ்க்கையின் வளங்களும் நலங்களும் எல்லாருக்கும் வருவதற்கு பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி சூரியனை வழிபட்டு ஆத்மகாரகனை நினைத்து செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலத்தில் இருக்குது. இதை மனதில் கொள்ளுங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு தொடர்ந்து காண்போம். வாருங்கள். வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர குரு அமர்ந்து கொண்டு வக்கரகதியில் இருக்கிறார். தன் பார்வையை தனுசு ராசியான தன்னுடைய ராசி மேலேயே வைக்கிறார். அங்கே செவ்வாயும் புதனும் இருக்காங்க மாத ஆரம்பத்திலேயே.
எட்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் உட்கார்றாங்க. ஜனவரி 15ஆம் தேதி மகரம் மாச அன்னி. உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னா என்ன? சூரியன் உள்ளே வந்த உடனே தேவர்களின் பகல் பொழுது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ தேவர்களுடைய அருளை பெறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னா அவருடைய பார்வை எங்கே விழும்? முதல்ல மகர ராசி மேலே விழும், எட்டாம் இடத்து மேலே விழும். எட்டுங்கிறது வளர்ச்சியை தருவது. அப்போது உங்களுக்கு வளர்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்துடும். உடல் அசதியெல்லாம் ஓரம் வச்சுட்டு காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இதை பண்ணால் உங்களுக்கு பலன் உண்டா? ஆமாம், உண்டு. இதனால் உங்களுக்கு சூரியனின் பலன் என்னெல்லாம்? சூரிய பலன் பெரிய மனிதர்களின் தொடர்பு, பிரபலங்களின் தொடர்பு, ஆஃபீஸ்லேயே ஆஃபீஸர்ஸ் நல்லபடியாக உங்களை கவனிச்சுப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு மேக்ஸ் சக்ஸஸ். நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்திக் கொள்கிறீர்கள்னு அர்த்தம். அதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் அப் கிடைக்கும். அதுலேயும் பர்டிகுலராக மகரம் அப்படிங்கிற ராசிக்குள்ளே எல்லா கிரகங்களும் ஒரு 15 தேதிக்கு அப்புறம் எல்லாம் உள்ளே வந்துடுவாங்க. ஜனவரி 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் உள்ளே வந்து உட்காந்துருவாங்க. 18 தேதியிலெல்லாம் எல்லோரும் கடகடன்னு உள்ளே வந்துடுவாங்க. செவ்வாய், புதன் அப்படின்னு 5 கிரக சேர்க்கைகள்லாம் வந்து உட்காந்துக்கும். இப்படி எல்லாரும் அஷ்டமத்தில் வந்து உட்காந்துட்டாங்கன்னா யார் காப்பாற்றுறது? சூரியன் தான் காப்பாற்றணும். அவர் தான் ஒருத்தே ஒருத்தர். அதனால தான் சூரிய நமஸ்காரத்தை விடாமல் இந்த மாதம் முழுவதும் செய்யுங்கள். பாஸ்கராய வித்மகே மகத் யுதிகராய தீமிகி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத் அப்படின்னு காயத்ரி மந்திரம். இதை தெரிந்தவர்கள் சொல்வது. இல்லைன்னா ஒன்றுமே இல்லை, சூரியனை வணங்குங்க. இல்லையா ஒரு நல்ல தாம்பாளத்தை எடுங்க. உங்கள் வீட்டு பால்கனியோ இல்லை வாசப்படியோ எங்கேயோ சூரியன் காலையில் வெளிச்சம் படுறதா அங்கே வைங்க. அந்த சூரியனுடைய ஒளிப்பட்டு அந்த தண்ணீர், அந்த தாம்பாளத்தில் இருக்கிற தண்ணீர் சுடும். இதை எடுத்துக்கிடுங்க. இதை தலையில் தெளித்து கொள்ளுங்கள். சூரியனின் அனுகிரகம். இதை செஞ்சுட்டு காலையில் வேலைக்கு போங்க. இதை செய்ய செய்ய என்ன ஆகும் சார் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு மன கஷ்டங்கள், அந்த டிப்ரெஷன், அழுத்தங்கள், வேலையில் ப்ரெஷர் எல்லாம் விலகும். முதன்மைத்தன்மை கிடைக்கும்.
அதாவது போர்க்காலத்திலெல்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க, குழந்தைகள், வியாதியஸ்தர்கள், முதியவர்கள், பெண்கள் இவர்கள் நீங்களாக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த தன்மையிலே நீங்கள் சூரியனை வணங்கி செல்லும்போது உங்களை தவிர மற்றவங்களுக்கெல்லாம் கஷ்டங்கள் வந்தாலும் உங்களுக்கு கஷ்டம் வராது. இதுதான் ட்ரிக்கு. இதை அழகாக பிடிச்சிக்கோங்க. இதெல்லாம் மறைப்பொருட்கள். இதெல்லாம் சொல்கிறது உங்களுக்கான புண்ணியம்னு எடுத்துக்கோங்க. இதை செஞ்சீங்கன்னா என்ன ஆகும்னா வாழ்க்கை ஒரு தெளிவான விஷயம் கிடைக்கும். பாருங்கள், பல விஷயத்தில் ஸ்ட்ரக்காகி நிற்கிறோம். அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரில, குழந்தைகளோட கல்யாணம் நடக்கலை, வீடு வாசல்லெல்லாம் நிற்கிது, நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள், பண வரவில் பிரச்சனை, வேலையில் ப்ரெஷர், ஏகப்பட்ட குழப்பங்கள். கொஞ்சம் நஞ்ச குழப்பம் இல்லை உங்களுக்கெல்லாம். குரு வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ எவ்வளோ குழப்பம் இருக்குன்னா பாருங்கள், அவ்வளோ குழப்பம், மரண பயம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது, பொருட்சேதங்கள் எல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் யார் காரணம்? மூன்றாம் இடத்துக்காரர் நன்மையை செய்துவிட்டால் மற்ற எல்லாம் கிடைச்சிரும். அதான் சூரியன். அப்போ அவரை பிடிச்சிக்கிறதுக்கு தான் இந்த வழி. இதை பண்ணுங்க. தை அமாவாசை தானம் செய்வதற்கு நல்ல ஒரு நாள். அதனால் 18ஆம் தேதி அதையும் செய்யுங்க. 23ஆம் தேதி வசந்த பஞ்சமி அன்று அவசியம் நம்ம வணங்க வேண்டியது வாராகி அம்மையை வணங்குது. காய் கனிகள் எல்லாம் வைத்து அவளை வணங்கி, தாயே என்னை காப்பாற்றுன்னு கையை தூக்குங்க. கையை தூக்கி அழகாக அவங்கள காப்பாற்றுவோம். வாழ்க்கையில் பல விதத்திலும் பலன்களை கொடுக்கக்கூடிய வாராகி அம்மை உங்களை என்றென்றும் காப்பாள். தைப்பூசத்தன்று நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானமும் உங்களை வாழ்வாங்கு வாழ வைக்கும் என்பதில் ஐயமில்லை. நல்ல பலன்கள் இந்த மாதத்தில் உங்களை வந்து சேரட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.